Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். முதலில் கவிதை பக்கம் நிகழ்ச்சியில் எம் எல் எம் அன்சார் எழுதிய உஞ்சில் என்ற கவிதை இன்று இடம்பெறுகிறது. உஞ்சில் என்ற சொல் ஊஞ்சல் என்ற சொல்லிலிருந்து மருவி வந்தது. இக்கவிதையில் வரும் மஞ்சு பலகை என்பது மையத்தை அடக்கம் செய்து கபரில் மூடப்படும் பலகையை குறிக்கிறது. வாப்பா ஊட்டுக்குள்ள கட்டி தந்த கடற்கரை, அலையும் இல்லை கிளையும் இல்லை, ஆனா காத்து மட்டும் அல்லாட கசனா. நானும் தங்கச்சியும் இதுல தான் தண்ணி இல்லாம தோணியோட்டி கவுண்டு உழுவோம். கவுத்து முடிச்சில செஞ்ச விமானம் அண்டு அவள் ஏறி பறப்பாள். உஞ்சிலுக்கு ரைவர் வச்சு ஓட்டினா கோச்சி போல முன்னாலையும் பின்னாலையும் முசந்து பணிஞ்சி ஓடும். ஹமிதா ராத்தா முந்தி எங்களை உஞ்சில்ல ஏத்தி ஊர் ஊரா சுத்தி காட்டுவா. மோட்டுல சட்டுறத்துக்கு உரமா ஆடுவா. உத்தி உத்தி சவிலா பறக்க சுபஹான மௌலத்திட ராகத்துக்கு ஆலின் தம்பிதான் எங்களுக்கு உஞ்சிலாட ஓதி தந்த. சேட்டை கலட்டி வச்சுட்டு சாரனோட மட்டும் சம்மணம் கொட்டி போட்டுக்கிட்டு மெல்லவா ஒழுப்ப நேரம் ஆடினா போதும். மூளையில இருக்கிற கவலை கக்கிசம் முழுசா கலண்டு உழுறத கண்ணால காணலாண்டமன. எங்கட சுலைகா மச்சி உஞ்சில்ட காலுக்கு பக்கத்துல வட்டா படிக்கத்தை வச்சுக்கிட்டு சிவக்க சிவக்க வாயிலையும் போட்டுக்கிட்டு நிப்பாட்டி நிப்பாட்டி ஆடினத்தை நினைக்க என்ற உடம்பெல்லாம் உஞ்சில் போட்டு பழைய ஞாபகம் ஏறி நின்று ஆடுது. சுட சுட சுண்டு கோப்பையில உம்மா ஊத்தித்தார இஞ்சித்தே தண்ணிய உஞ்சில்ட மடியில உட்கார்ந்துக்கிட்டு குடிச்சாத்தான் பத்தியமா இறங்கும். அந்த வேர்வைய என்ன சுருக்கா தெரியுமா காத்து எடுத்து துரைச்சுடும். நானும் அனிசாவும் உஞ்சிலாடுறதுக்கு சண்டை பிடிச்சி அடிபுடி படக்க உம்மா செல்லுவா. உங்க ரெண்டு பேரையும் அடக்கக்க உஞ்சில் பலகையால தான் மஞ்சி செய்யணுமண்டு. அடுத்து வருவது நமது முன்னோடிகள். மிகச்சிறந்த முஸ்லிம் சிறுகதையாளராகவும் நாவலாசிரியராகவும் சஞ்சிகையாளராகவும் திகழ்பவர் ஜே எம் சாலி அவர்கள். கதை இலக்கிய விற்பன்னர் ஜே எம் சாலி என்ற தலைப்பில் மலேசியாவைச் சேர்ந்த ஏ வி எம் ஹாஜா அவர்கள் எழுதிய கட்டுரையின் முதற் பகுதி.
சதா மென்காற்றை தவள விட்டவாறு நிற்கும் நாலைந்து வேப்ப மரங்கள், இரு கரையும் தொட்டுக்கொண்டு நெளிவும் சுழலுமாக ஓடிக்கொண்டிருக்கும் ஆறு, வாய்க்காலின் தென்கரையில் வரிசையாக இருக்கும் வெற்றிலை கொடிக்கால்கள், கொய்யா மரம், மஞ்சாரிகள், இவைகளிடையே எப்போதும் மறக்க முடியாத மகிழ மரம், அது கமழும் மணம். இந்த கிராமத்து மணம் இல்லாத ஜே எம் சாலியின் கதைகளை பார்க்கவே முடியாது. காவேரி பாயும் தஞ்சை மண்ணின் நிலவளம் அந்த மண்ணை சேர்ந்த அவருடைய எழுத்திலும் நிறைந்துள்ளது என்கிறார் மணியன், முன்னாள் ஆனந்த விகடன் இதயம் பேசுகிறது ஆசிரியர்.
சிக்கலான நுட்பமான விஷயங்களை கூட மிக எளிதாக எடுத்து சொல்லி விடுவார் என்று மேலும் சொல்கிறார். இவரை ஊக்குவித்து எழுத்தாளராக்கிவிட்ட கண்ணன் ஆசிரியர் ஆர்வி. இவர் எழுதிய கதைகளை பற்றி கூறும் பொழுது, கிராமத்து சூழ்நிலையில் அழகான தமிழ் நடை கொண்டு புனைந்த சாலியின் கதைகள் மாதுளம் பழத்து முத்துகள் போன்றவை. அத்தனை கட்டுக்கோப்பாகவும் கனிரசம் கொண்டதாகவும் இருக்கும் என்று கூறுகிறார். மோதிர கையால் குட்டு வாங்குவது போல் குழந்தை எழுத்தாளராக இருக்கும் போதே அவர் பெரிய பத்திரிகைக்காரர்களாலும் எழுத்தாளர்களாலும் பாராட்ட பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் கண்ணன் சிறுவர் பத்திரிகையில் எழுத ஆரம்பித்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் ஆனந்த விகடன் மாணவர் திட்டத்தில் கலந்து கொண்டு சிறுகதைகள் எழுதினார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் கண்ணன் நடத்திய பரிசு தொடர்கதை போட்டிக்கு இரு கண்கள் என்ற தலைப்புடன் எழுதிய கதைக்கு பரிசு கிடைத்ததோடு அல்லாமல் கண்ணனில் தொடர்கதையாகவும் வந்தது. அது நூல் வடிவில் கலைமகள் காரியாலயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் வெளியிட்டது. இதுதான் ஜே எம் சாலியின் முதல் நூல் என்று சொல்லலாம். ஜே எம் சாலியின் கதைகளில் சமய நல்லிணக்கம், சமய ஒற்றுமை இழைந்தோடக் காணலாம். கண்ணனின் வெளிவந்த தழும்பு என்ற கதையில் வேறு மதத்தை சார்ந்த கணேஷ் ஜோசப் நட்பை அழகாக எடுத்து காட்டுகிறார். கதையின் கதாபாத்திரமான கணேஷ் தான் ஜோசப்பிடம் கொண்டிருக்கும் நட்பை பற்றி கூறும்போது, பேதம் கற்பிக்கும் பிழையான பழக்கம் பெரியவர்களால் ஏற்படுத்தப்பட்டதுதான். வேற்றுமைக்கும் உயர்வு தாழ்வுக்கும் பிஞ்சு நெஞ்சங்களில் இடமேது? நாங்கள் பழகினோம், அன்புக்கு எதிராக நின்ற அனைத்தையும் அகற்றி எறிந்தோம். ஒரு கிளைப்பறவையாக நாங்கள் சிறகடித்து பறக்க தொடங்கிய பின் யார் என்னதான் செய்ய முடியும்? இந்த கதையில் வந்த ஒரு கிளைப்பறவைகள் என்ற சொற்றொடர் அவருக்கே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. அந்த தாக்கத்தின் எதிரொலிதான் அடுத்த கதையை எழுத தூண்டியது. ஒரு கிளைப்பறவை உருவாகியது. இந்த கதையும் வேற்றுமைகளை கலைக்க வந்த கதை என்றுதான் சொல்லலாம். பல இனச்சிறுவர்கள் கதாபாத்திரங்களாக உருவாக்கப்பட்டிருந்தனர். கதை இப்படி ஆரம்பமாகிறது. நிதார் அந்த சின்னஞ்சிறு வீட்டிலிருந்து வெளியே எட்டி பார்த்த போது வெயில் நன்றாக காய்ந்து கொண்டிருந்தது. அவன் தெருவில் நடந்தான். அவன் பத்து வீடுகளை தாண்டி இருப்பான். பால்ராஜும் வந்து சேர்ந்து கொண்டான். இருவரையும் பார்த்த குமார் மாடிப்படிகளில் இருந்து கீழே இறங்கி வந்தான். நண்பர்கள் மூவரும் ஆற்றுக்கு கிளம்பினர். ஜே எம் சாலியின் இரு கண்களும் அதன் வழியில் எழுதப்பட்ட தொடர்கதைதான். சுந்தர் மசகர், விக்டர் ஆகிய கதாபாத்திரங்கள்.
கண்ணன் ஆசிரியர் இந்த கதை பற்றி கூறும்போது, இளம் உள்ளங்களை வைத்துக்கொண்டு இவர் அற்புதமாக இந்த கதையை உருவாக்கியிருக்கிறார். அனைவரும் படிக்கக்கூடிய கதை இது. சிறுவர் சிறுமியர் மட்டுமல்ல, பெரியவர்களும் கூடத்தான் என்ற நூலின் முன்னுரையில் குறிப்பிட்டிருந்தார். இவரது கதைகளுக்கு ஏற்பட்ட வரவேற்போ என்னவோ அவரை அதே அடிப்படையில் வேறு கதைகளையும் எழுதத் தூண்டியது. அன்பு பறவைகள் என்ற நாவலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் எழுதினார். இது குழந்தைகள் எழுத்தாளர் சங்கம் நடத்திய நாவல் போட்டிக்காக எழுதப்பட்ட கதை. பரிசும் பெற்ற கதை. பெல்கனியில் நின்றபடி வெளியே பார்த்தாள் சாந்தி. கண்ணுக்கு எட்டியவரை தென்னை மரக்கூட்டம். தூரத்தே கோவில் கோபுரம் தெரிந்தது. மேற்கே பள்ளிவாயலின் வெள்ளை மினாராக்களும் கிழக்கே தென்னை மரத்தினூடே மாதா கோவிலின் உச்சியும் தெரிந்தன. இந்த கதையை தங்கக்கிளிகள் எனும் தலைப்புடன் கண்ணனில் தொடர்கதையாக வெளியிட்டு சிறப்பித்தார் ஆசிரியர் ஆர் வி. தேசிய ஒற்றுமையை ஊட்டும் கதை என்று இது அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த கதையை பற்றி ஜே எம் சாலி உணர்ச்சிகரமாக சொல்லுகிறார். தங்க கிளிகள் பாத்திரங்களான பல இனச்சிறுவர்கள் ஒரு கிளைப்பறவையாக சிறகடித்து பறக்கிறார்கள். இந்த வரிகளை எழுதினேன். இன்னும் சில கதைகளிலும் இதே எதிரொலி. இது வெறும் கற்பனை அல்ல. கலந்து பழகிய பல இன மாணவர் அணியின் பாச பிணைப்பு, கற்றுத்தந்த பல சமூக ஆசிரியர்களின் அரவணைப்பு, அமைதியும் நேசமும் நிறைந்த மண்வளம், மனிதாபிமானம், அந்த பண்பாட்டின் தாக்கத்தால் எழுதிய கதைகள் தான் இவை.
தொடர்வது பாடல் பக்கம். ரமலான் பற்றிய ஒரு பழம்பெரும் மலையாள பாடல்.
റഹ്മത്തിൻ മാസം റമളാൻ വിശേഷം, ഇഹ പരമോക്ഷത്തിൻ ഇബാദത്തിൻ മാസം. അഹദായ റബ്ബിന്റെ അനുഗ്രഹ നോട്ടം അടിയാരിൽ വർഷിക്കും അഭിനുത മാസം. സദഖ സദർമങ്ങൾ സൽക്കർമ്മമേതും പ്രതിഫലം സിദ്ധിക്കും എഴുപതിരട്ടിയായി. ഖുർആൻ ശരീഫിനെ ഇറക്കിയ മാസം കരുണാനിധി തന്നേ ഖൈറായ മാസം. റഹ്മത്തിൻ മാസം റമളാൻ വിശേഷം, ഇഹ പരമോക്ഷത്തിൻ ഇബാദത്തിൻ മാസം.
ഭക്തി വിശാലമാ ഭക്തി വിശാലമാം വണക്കം തറാബിഹും തീക്തമാം പാതകം പൊറുക്കുന്ന മാസം. മുത്തഖിമാരുടെ മുത്ത് വസന്തം മുന്തും സലാമത്തിൻ മുജറബ് മാസം. റഹ്മത്തിൻ മാസം റമളാൻ വിശേഷം ഇഹ പരമോക്ഷത്തിൻ ഇബാദത്തിൻ മാസം. കാതലാം ലൈലത്തുൽ ഖദറിൽ ഇറങ്ങും കമലമലക്കുകൾ റൂഹും പ്രകാശം. തഖ്വ ഉടയോർക്ക് സലാമും ഒരായിരം ഷഹറിൻ ശബാബുകൾ ചൊരിയുന്ന മാസം. റഹ്മത്തിൻ മാസം റമളാൻ വിശേഷം ഇഹ പരമോക്ഷത്തിൻ ഇബാദത്തിൻ മാസം.
இலக்கிய மஞ்சரியில் அடுத்து விருந்தினர் பக்கம். இலக்கியம் மற்றும் கல்வித்துறைகளில் ஓர் உயிருள்ள உசாத்துணையாக இயங்கி வருபவர் கவிஞர் ஏ இக்பால் அவர்கள். விசாலமான வாசிப்பு பரப்பு கொண்ட முன்னோடி படைப்பாளிகளில் ஒருவர். வயது முதிர்ந்த நிலையில் அமைதியாக வாழ்ந்து வரும் அன்னாருடனான சந்திப்பின் மூன்றாவது அங்கம் இது.
இங்கே தர்கா டவுனை பொறுத்தவரையிலையும் ஸ்டடி சர்க்கிள் என்று நான் ஒன்று வச்சிருந்தேன். அது அவர்கள் நான் சொல்கிறத படி செய்து எத்தனையோ விஷயங்களை வெற்றி பெற்றார்கள். அவர்கள் எல்லாரும் சேர்ந்து என்னை பற்றி ஒரு ஆவணம் பண்ணி போடணும் என்று சொல்லியிருந்தாங்க. நான் சொன்னேன், அப்படி போடுறதுக்கு எக்கச்சக்கமாக காசு போகும், அதை விட எந்த புத்தகம் கொண்டு போட்டால் சரியானே. அவர்கள் அதை ஒத்துக்கொள்ளல. அது வேறு விஷயம், இது வேறு விஷயம் என்று கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு பெருமாதியான காசு செலவழித்து அவர்கள் என்னை பற்றி ஒரு ஆவணம் செய்தாங்க. இலக்கிய ஆவணம் என்று ஐம்பது வருட இலக்கிய ஆவணம். இந்தியாவிலேயும் இலங்கையிலேயும் அப்படி ஒன்று வந்ததில்லை. அந்த சபா அங்கே இந்தியாவில் மேனேஜராக இருந்தார். அவங்க தான் அதை செய்கிற அவர் செக்ரட்டரி. அதுக்கு அது முக்கியமாக என்னென்னா, என்னை பொறுத்தவரையில் எங்கட ஊர் எடுத்தாலும் ஒரு அயலூரான ஒருவன் வந்து இங்கே பெரிய முன்னேறி அப்படி போகிறத கதியாக விரும்ப மாட்டாங்க. அந்த விஷயத்துல இங்கே அப்படி இல்லை. அது ஸ்டடி சர்க்கிள் ஒரு காரணம்.
என்ன அந்த எனக்கு அந்த மதிப்பை இவங்க தந்தாங்க. ஆய்வுகள் திறனாய்வுகள் என்று நான் ஒரு புத்தகம் கடைசியாக அதை நான் சமர்ப்பித்திருக்கிறது அவங்களோட சேகருக்கு. அந்த முகமது பின் அகமதுங்கிறவர், அவர் ஒரு நல்ல ரைட்டர், என்ன ஃபுல்லாக வாசித்திருக்கார். அவர் நானும் மிகவும் நெருக்கம். அடுத்தது சில பட்டங்கள் தந்திருக்காங்க இலக்கிய உலகில். சில அந்த பட்டங்கள் ஒரு முக்கியமானது. அதில் ஒன்று கவிஞர் என்ற பட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு அக்கரைப்பத்தில் வந்தாங்க. அதை நான் கவிஞர் என்று எழுதுறதுக்கு காரணம் அதுதான். அது ஊரில் உள்ள பெரியவர்கள் எல்லாம் சேர்ந்து இலக்கிய கருத்தாக்கள் அது அத்தனை பேரும் சேர்ந்து பள்ளியை முன் முன்றல்ல கொண்டு வைத்து அதை ஊர் மத்தியிலே அதை செய்து தந்தாங்க. அதனால தான் அந்த அப்படி தந்ததுனால தான் அந்த கவிஞர் என்ற பேரை நான் போடுறேன், இல்லாட்டி கவி எழுதுறதுக்காக அல்ல. அடுத்தது ரெண்டாவது தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு இலக்கியமணி என்ற ஒரு பட்டம் கிடைச்சிச்சு. அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் தான் கலாபூஷணம் கிடைச்சிச்சு. இந்த கலாபூஷணம்ங்கிறது ஒரே ஒரு லாபம், காசி இருக்கிறத தவிர அதால் எந்தவித ஈடுபாடும் இல்லை. என்னை விட கொடுக்க வேண்டிய எத்தனை பேர் இருக்காங்க, இன்னும் கூட வராது. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் இலக்கிய வாரதி என்ற ஒரு பட்டம், ரெண்டாயிரத்தி அஞ்சில் இலக்கிய விற்பன்னர் என்ற ஒரு பட்டம் கிடைச்சிச்சு. அது ஆறு தந்தண்டா அதாவுல்லாக்கள் சேர்ந்து அப்படி அதுக்கு நான் போகலை, அந்த இதை அனுப்பியிருந்தாங்க எல்லாத்தையும். அடுத்தது தமிழ் மாமணி ரூக்கா ஆக்கள் சேர்ந்து சேர்ந்து அது அதுவும் பெருசாக தந்த அனாஷானா ஆக்களை எல்லாம் சேர்ந்து தந்தாங்க. அடுத்தது தமிழ் மாமணி என்று தந்தது காயல் பண்ணது தமிழ் மாமணி என்று காயல் பண்ணதில் தந்தாங்க. அதுக்கு பிறகு கடைசியாக கலா தீர்த்தமானி என்று மினிஸ்ட்ரியால் கொடுத்தாங்க. அது மினிஸ்ட்ரியால் கொடுத்து மத்துகமையில் தான் அதை சென்றதாக வச்சு கொடுத்தாங்க. அந்த நேரத்தில் என்னை கூப்பிட்ட உடனே நான் எனக்கு விருப்பம் இல்லை, நான் போகிற ஐடியா இல்லைன்னு சொன்னேன். சபா ஆட்கள் தான் விடலை. சபா சொன்னால் கட்டாயம் போகணும். நான் சொன்னேன் எனக்கு சர்டிஃபிகேட் தருவாங்க, அதில் எனக்கு இப்போ என்ன லாபம் இல்லை, காசு தந்தால் லாபமானது, அதனால போகிறதில்ல, கட்டாயம் போகணும், நான் உங்களை கூட்டிகிட்டு போக வேண்டாம். அந்த கார் எடுத்து வந்து கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போனோடனே கிழக்கு மாகாணத்திலிருந்தெல்லாம் நிறைய ஆட்கள் வந்திருந்தாங்க. முஸ்லீம் ஆட்கள் இல்லை, வெளியிலையும் அப்படி வந்திருந்தாங்க, கொழும்பில் வந்திருந்தாங்க. முஸ்லீம் ஆளுன்ற ஒருவர் நான் மட்டும்தான். என்னை விட அப்பன் இருக்காங்க, இது தெரியல. என்ன தெரிஞ்சதுக்கு காரணம், பேர்வலையில் ஏஜி ஆஃபீஸில் ஒரு லேடி இருந்தா, அவ அவருக்கு ஒரு ஆர்வம், அவகிட்ட தான் இதை தெரிய சொல்லி வந்திருக்கேன், உங்களை இந்த இந்த டிஸ்ட்ரிக்டில் ஒரு ஆள் தெரியணும். அவ உடனே வார ஆக்கள் எல்லாம் கேட்டபோது எல்லாரும் எந்த பேர் தான் சொல்லிக்காங்க. உடனே அவள் கார் எடுத்துட்டு இங்கே வந்துட்டான். வந்து என்னை பற்றி எல்லாம் கேட்டு எழுதி அவவால் தான் நான் போக பண்ணி வந்துச்சு. எனக்கு அங்கே அதுக்கு பத்தாயிரம் ரூபா அவ காசும் தந்தாங்க. அப்போ சபா சொன்னார், நாங்கள் விரும்பி வந்தது கிடச்சிச்சு, நீங்கள் விரும்பி வந்ததும் கிடச்சிச்சு. அப்போ இவ்வளவு பட்டங்களுக்கு காரணம் எழுத்துத்துறை ஒன்று, எழுத்துத்துறையில் மற்றவர்களை கவர்ந்தது ஒன்று. இப்போ தற்காலத்தில் யூனிவர்சிட்டியில் பெரிய அப்செட், யூனிவர்சிட்டி லெக்சரர்ஸ் எல்லாம் பெரிய குழம்பி கொண்டிருக்காங்க. மாணவர்கள் பார்க்குறதையும் பேசுகிறதையும் தவிர அவர்களுக்கு எழுத வாசிக்க தெரியாது என்ற இடத்துக்கு வந்துருக்காங்க. அதனால் அதுக்கு காரணம் இந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி தான். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி முழுமையாக அவர்கள் அதுக்குள்ளே ஆழ்ந்ததுனால சிந்திக்கிற ஆற்றல் இப்போ இல்லை. முன்ன இலக்கியம் நாங்கள் கண்டா தேடி திட்டுறது என்ன இது, அவர் எழுதியிருக்கிறார் இவர் எழுதியிருக்கிறார் என்ன எழுதியிருக்கிறாருண்டா அதிலே பெரிய முழு கவனத்தையும் செலுத்துறது. இப்போ அப்படி இல்லை.
தொடர்வது கதைப்பக்கம். கீழை ஜஹாங்கீர் அரூசி எழுதிய கடிதம் என்ற சிறுகதை முதுகுளத்தூர் இணையதளத்திலிருந்து நன்றியுடன் பெற்றுக்கொள்ளப்பட்டது. சுலைஹா, போன வருஷம் மாதிரி இந்த வருஷமும் பெருநாளைக்கு சேலை எடுக்க மதுரைக்கு போகலாம்னு இருக்கோம், நீயும் வர்றியான்னு தனது உயிர் தோழியை அழைக்கிறாள் ஃபரீதா. தோழி ஃபரீதாவின் அழைப்புக்கு உடனே பதிலளிக்க முடியாமல் திணறிய சுலைஹா, எதுக்கும் எங்க உம்மா வாப்பா கிட்ட கேட்டு சொல்றேன் என்று பதில் கூறிவிட்டு பெரும் யோசனையில் ஆழ்ந்தாள். ராமநாதபுரத்தின் கடலோரப் பகுதியில் தென்னை மரத்தின் சுற்றுச்சூழலில் ரம்மியமான காட்சி தரும் அழகான கிராமத்தில் பிறந்து வளர்ந்து அதே ஊரில் வாழ்க்கைப்பட்டு வாழ்ந்து வரும் சுலைஹாவும் ஃபரீதாவும் தொடக்கப்பள்ளி காலத்திலிருந்து உயர் வகுப்பு வரை ஒன்றாக படித்த உற்ற தோழிகளாவர். எந்த விஷயமானாலும் ஒளிவு மறைவில்லாமல் மனம் விட்டு பேசிக்கொள்ளும் நம்பிக்கைக்குரிய தோழிகள். இவர்களின் நட்பில் லயித்து போன அவ்வூர் இளம்பெண்கள் இவர்களின் நட்பில் இணைவதையே பெருமையாக நினைப்பார்கள். சொல்லி வைத்தாற்போல சுலைஹாவின் கணவனும் ஃபரீதாவின் கணவனும் வளைகுடாவில் வேலை பார்ப்பவர்கள். இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை விடுப்பில் வந்து செல்லும் தமது கணவன்மாருக்கு எவ்வித குறையும் இல்லாமல் கவனித்துக் கொள்வதிலும் இருவரும் சளைத்தவர்கள் இல்லை. ஒவ்வொரு வருஷமும் நோன்பு பெருநாள் மற்றும் ஹஜ்ஜி பெருநாளைக்கு ராமநாதபுரத்தில் சேலை துணி எடுக்கும் இந்த தோழிகள் இரண்டு ஆண்டுகளாக நூற்று இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் மதுரைக்கு போய் சேலை துணி எடுத்து வருகிறார்கள். தாங்கள் மட்டும் செல்லாமல் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களையும் ஆசை காட்டி வாடகைக்கு வேன் பிடித்து ஆளுக்கு இவ்வளவென்று பிரித்து மதுரைக்கு போய் வருவார்கள். காலையில் ஒன்பது மணிக்கு கிளம்பும் இவர்கள் மதுரையின் பிரதான துணிக்கடைகளில் ஏறி இறங்கி மனதுக்கு பிடித்த ஆடைகளை வாங்கி கொண்டு இரவு பத்து மணிக்கு ஊர் வந்து விடுவார்கள். அந்த ஒரு நாள் மட்டும் இவர்களுக்கு நோன்பு பிடிப்பது விதிவிலக்காகிவிடும். கடந்த இரண்டு வருடமும் ஃபரீதா அழைத்த போது சம்மதம் சொன்ன சுலைஹாவை பார்த்து, ஏமா அந்த பொண்ணுதான் மதிகட்டு கூப்பிடுதுன்னா உனக்குமா புத்தி இல்ல? பக்கத்து வீட்டு சுந்தர் இருபது ஆண்டு துபாய் உத்தியோகத்தை முடிச்சிட்டு வந்து தனது சக துபாய் தோழர்களுடன் பார்ட்னராகி ராமநாதபுரத்துல துணிக்கடை வைத்திருக்கும் போது நாம அவர்களிடம் துணி எடுப்பது தானே தர்மம். நம்ம வசதிக்காகத்தானே பல லட்சம் ரூபாய்களை முதலீடு செய்து கடை போட்டுள்ளார்கள். பக்கத்து வீட்டு மனுஷர்களை நாமே புறக்கணிப்பது தப்புமா?
எதுக்காக அவ்வளவு தூரம் போய் துணி வாங்கணும்? விலையில நூறு இருநூறு வித்தியாசம் இருந்தாலும் வேனுக்கு செலவழிக்கும் பணத்தை ஒப்பிட்டு பார்த்தா எல்லாம் சரியாத்தான் இருக்கும். பெருநாளைக்கு புது துணி எடுக்க முடியாம தவிக்கிற எத்தனையோ ஏழைகளுக்கு மத்தியில அல்லாஹ் இந்த அளவுக்காவது நம்ம வச்சிருக்கான்னு சந்தோஷப்படணும். புது துணி எடுக்க போறேன்னுட்டு ஒரு நாள் நோன்பையே பிடிக்காமல் இருப்பது எவ்வளவு பெரிய அநியாயம். இதை அல்லாஹ் மன்னிப்பானா? கொஞ்சம் யோசிச்சு பாருமான்னு தனது தரப்பு அறிவுரையை தவறாமல் கொடுத்து விடுவார் சுலைஹாவின் வாப்பா. தனது வாப்பாவின் அறிவுரைகளை ஒதுக்கிவிட்டு மதுரையில் துணி எடுப்பதை சமூக அந்தஸ்தென கருதிய சுலைஹா இரண்டு ஆண்டும் ஃபரீதாவோடு மதுரை போய் துணி எடுத்து வந்து தமது உறவினர்களிடம் காண்பித்து பெருமைப்பட்டுக் கொண்டாள். தற்போது இந்த வருட ஃபரீதாவின் அழைப்புக்கு எப்படி பதில் சொல்வதென்று புரியாமல் தவித்தாள் சுலைஹா. என்னடி எப்பவும் கூப்பிட்டா சட்டன வர்றேன்னு பதில் சொல்லு, நீ இப்ப மட்டும் உம்மா வாப்பா கிட்ட கேட்டு சொல்றேங்கிற, உன் புருஷங்கிட்ட இருந்து இன்னும் பணம் வரலையா? கவலையை விடு, நான் தர்றேன், பணம் வந்ததும் திருப்பி கொடுன்னு உற்சாகமூட்டிய ஃபரீதாவின் வார்த்தையில் கொஞ்சமும் ஈர்ப்பு காட்டாமல் மௌனம் காத்தாள் சுலைஹா. சரிடி, நாம மதுரைக்கு போக இன்னும் ஒரு வாரம் இருக்கு, அதுக்குள்ளார யோசிச்சு சொல்றேன்னு கூறிவிட்டு போனை துண்டித்தாள் ஃபரீதா. தனது மகளின் போன் உரையாடலை ஓரளவுக்கு புரிந்து கொண்ட சுலைஹாவின் வாப்பா, ஏமா ஃபரீதா மதுரைக்கு கூப்பிடுறாளா? கடந்த ரெண்டு வருஷமா உம்மா வாப்பா கிட்ட கேட்டுட்டா நீ மதுரைக்கு போன, இந்த வருஷம் மட்டும் ஏம்மா இப்படி பதில் சொன்னேன்னு கேட்ட வாப்பாவை ஒரு முறை ஏற இறங்க பார்த்த சுலைஹா கொஞ்சம் நிதானமாய் சொன்னாள். இல்ல வாப்பா, பக்கத்து வீட்டு சுந்தரண்ணனின் கடையில துணி வாங்காம மதுரைக்கு போய் துணி எடுத்தது மிகப்பெரிய தவறுதான் என்ற தனது மகளின் கூறிய வார்த்தையில் மறைந்துள்ள ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்களை புரிந்து மௌனமாய் புன்னகைத்தார் சுலைஹாவின் வாப்பா. சுலைஹாவின் கணவன் வளைகுடா வாழ்க்கையை முடித்துவிட்டு இன்னும் ஓராண்டில் ஊர் வந்து ராமநாதபுரத்தில் ரெடிமேட் கடை வைக்கப் போகும் கடிதத்தின் உண்மை சுலைஹாவுக்கும் அவளது வாப்பாவுக்கும் மட்டுமே தெரியும். இந்த உண்மையை தெரியாமல் இன்னும் ஒரு வாரத்துக்கு சுலைஹாவின் பதிலை எதிர்பார்த்து காத்திருப்பாள் ஃபரீதா. இந்த அளவில் இன்றைய நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர் ஜும்ரா அப்துல் ரஹ்மான். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Ilakkiya Manjari கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலீம்.